வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து Pavithra Janani வந்து ஒரு Video போட்டிருக்காங்க. ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடி இங்கே உட்காந்து தான் ஒரு Video போட்டுட்டு போயிருந்தேன். ஸோ நான் பிக் பாஸ்க்கு போகிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. ஸோ 3 மாதம் கழித்து இங்கே வந்து அதே இடத்துல வந்து உட்காந்து நீங்கள் கொடுத்த அன்பு சப்போர்ட் எல்லாத்தையும் பார்க்கும்போது மெய் சிலிர்ந்து போகுது. எனக்கு அவ்வளோ அன்பு கொடுத்துருக்கீங்க, அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடிட் பண்ண போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் 2 நாள் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. I am so grateful. அதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு வந்து Pavithra Janani வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வெற்றி வந்து என்னைய மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேருக்கு வந்து இது வந்து போய் சேரணும். ஏன்னா என்னைய மாதிரி இருக்கிறவங்கள வந்து நிறையா பேர் வந்து அவங்களுக்கு வந்து சான்ஸ் கொடுத்து அவங்கள வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சு அவங்களையும் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம், என்னுடைய நோக்கமாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் நான் அந்த டாப் 5ல் வரணுன்னே ரொம்ப நாள் இப்போ ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ அது நடந்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னையை பார்த்து என்னைய மாதிரி உள்ளவங்க ஸோ வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து நம்பி ஸோ அவங்களும் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தருக்காவது வந்தால் அதனால் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நிறையா பேசி ஒரு Video போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே வெரி டிசர்வ்டு பவித்ரா. ஏன்னா டாஸ்க்குன்னு வந்தால் மாஸ்க் காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு எஃபோர்ட் வந்து அவங்கள்ட்ட இருக்கும் எப்போவுமே. தோக்குறோமோ இல்லையோ ஜெயிக்கிறோமோ, பட் வந்து அவங்க வந்து ஒரு எஃபர்ட் போடுவாங்க. கடைசி வரை எவ்வளோ தாக்கு பிடிக்க முடியுமோ அந்தளவுக்கு தாக்கு பிடிச்சி விட்டு கொடுக்காத, ஈஸியில் விட்டு கொடுக்காத ஒரு கண்டஸ்டன்ட் வந்து Pavithra Janani. ஸோ அவங்க வந்து டாப் 5ல் வந்தது ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அவங்களுடைய பயணம் வந்து தொடர நம்மளுடைய வாழ்த்துக்கள். Thank you.